Hi viewers, welcome to our channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மருதாணியை மட்டும் வச்சு இப்படி ரொம்ப அடர்த்தியான முடியை வளர செய்யலாம். அது எப்படி என்று பார்க்கலாம். எல்லோருக்குமே வலிமையான அழகான கூந்தல் இருக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதிலும் குறிப்பாக பெண்கள் தங்கள் கூந்தலை பாதுகாக்க நிறைய வேலைகளை செய்வார்கள். கூந்தல் பராமரிப்பு என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. தினமும் ஷாம்பு போட்டு அலசுவது, எண்ணெய் தடவுவது, இது மட்டும் செய்தால் போதாது. அதனால் கூந்தல் நன்றாக வளர கூடுதல் பராமரிப்பு தேவைப்படுகிறது. இதற்கு மருதாணி மட்டும் நம் கையில் இருந்தால் போதும். இந்த மருதாணி எண்ணெயை தலையில் தடவி வந்தால் கூந்தலுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி நாம் பார்க்கலாம். மருதாணிக்கு தலையில் ஏற்படும் தொற்றை போக்கும் தன்மை உள்ளது. இது அலர்ஜியை எதிர்த்து போராடும். அதே மாதிரி தீப்பட்ட புண், காயங்கள் போன்றவற்றின் மேல் பட்டால் காயம் சீக்கிரம் ஆறிவிடும். இது வெளியே இருந்து வரும் கிருமிகளை தடுத்து சீக்கிரம் காயங்களை ஆற்ற உதவும். ஏற்கனவே குளிர்ந்த தன்மையை சருமத்திற்கு தருகிறது. ஹென்னா காய்ச்சலை குறைக்க பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. எனவே அதிகமான காய்ச்சல் இருக்கும்போது இந்த மருதாணி இலைகளால் பற்று போட்டு வந்தால் காய்ச்சல் குறைந்துவிடும். மருதாணி சற்று தலைக்கு மிகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் அலர்ஜி எதிர்ப்பு தன்மை மன அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. தலைவலியையும் குறைக்கிறது. வயதாகும் போது மூட்டு பகுதியில் ஏற்படும் தேய்மானம், அலர்ஜி போன்றவற்றை இந்த ஆயிலை கொண்டு சரி செய்து விடலாம். பாதிக்கப்பட்ட வலி மிகுந்த பகுதிகளில் இந்த எண்ணெயை தடவி மசாஜ் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஹென்னாவில் ஒரு வகை சத்து உள்ளது. இது வயதாகும் போது ஏற்படும் சுருக்கங்கள், தழும்புகள், பருக்கள் போன்றவற்றை போக்கி நம்மை இளமையாக வைத்திருக்க உதவும். இதன் ஆன்டி வைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் தன்மை சருமத்தை பாதுகாக்கும். ஹென்னா ஆயில் தூக்க பிரச்சனை, நாள்பட்ட தூக்க வியாதிகள் போன்றவற்றை சரி செய்ய உதவும். இது நமது மூளையை ரிலாக்ஸ் செய்து நிம்மதியான உறக்கத்தை தரும். சில மருதாணி இலைகளை நீரில் ஊற வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தண்ணீரை காலையில் வடிகட்டி குடியுங்கள். கல்லீரல் மற்றும் மண்ணீரல் ஆரோக்கியமாக செயல்பட உதவும். நமது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலை சுத்தம் செய்யவும் உதவும். ஹென்னா கூந்தல் ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்று என்பதால் ஹேர் டை, ஹேர் கலர் போன்றவற்றில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இது மயிர்கால்களுக்கு நல்ல வலிமையை தந்து கூந்தலை வலிமையாக்குகிறது. ஹென்னா ஆயில் தயிருடன் கலந்து முடியில் தடவி கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நல்ல பலனை தரும். நகங்கள் அழகாக வைக்கவும் மருதாணி பெரிதும் உதவும். நகங்களில் உள்ள பாக்டீரியா தொற்று, அலர்ஜி போன்றவற்றை சரி செய்கிறது. மருதாணி இலை போட்ட தண்ணீரை குளித்து வந்தாலே போதும். நகங்களில் உள்ள கீறல்கள், அலர்ஜி போன்றவற்றை குறைக்கும். இது நகங்களில் ஏற்படும் அரிப்பு, வலி மற்றும் தொற்று போன்றவற்றை சரி செய்யும். மருதாணி இலை போட்ட தண்ணீர் அல்லது அதன் விதைகள் போன்றவற்றை பயன்படுத்தி வந்தால் உயர் ரத்த அழுத்தம் குறைந்து ரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும். இது இரத்த குழாய்களில் படிந்துள்ள கொழுப்புகளை கரைத்து இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் போன்றவற்றை வராமல் தடுக்கும். ஹேர் ஆயில் வீட்டில் தயாரிப்பது எப்படி என்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: எண்ணெய் இலைகள் 50 மில்லி லிட்டர் தேங்காய் எண்ணெய், தயாரிக்கும் முறை எப்படி என்று பார்க்கலாம். எண்ணெய் இலைகளை மிக்சியில் போட்டு தண்ணீர் விட்டு நன்றாக அரைத்து கொள்ளுங்கள். எனவே அதிக அளவு தண்ணீர் ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை ஊற்றினாலே போதும். உருண்டைப்படுத்திக் கொள்ளுங்கள். அதை நன்றாக காய வைக்க வேண்டும். ஒரு கடாயில் 50 மில்லி லிட்டர் தேங்காய் எண்ணெயை ஊற்றிக் கொள்ளுங்கள். இப்பொழுது எண்ணெய் பேஸ்ட் பந்துகளை தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வைக்கவும். இப்பொழுது எண்ணெயை நன்றாக கொதிக்க விடுங்கள். இப்பொழுது எண்ணெய் பிரவுன் நிறத்தில் மாற ஆரம்பித்து விடும். பிறகு ஒரு நாள் முழுவதும் நன்றாக ஆற விடுங்கள். பிறகு அதை வடிகட்டி காற்று புகாத டப்பாக்களில் அடைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது எண்ணெய் ஹேர் ஆயில் ரெடி. அப்படியே இந்த எண்ணெயை உங்கள் தலையில் தடவி வந்தால் நீண்ட கருங்கருவென்று கூந்தல் வளரும். கூந்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து போகும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.